Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு பாயாசம் பண்ண போகிறேன். அதை நீங்கள் பாயாசமாகவும் எடுத்துக்கலாம், புட்டிங் மாதிரியும் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம எல்லாமே பருப்பு பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் வைப்போம், கோதுமை ரவையில் பாயாசம் வைக்கலாம், திணை பாயாசம் நிறையா வைப்பேன் நான். அதே மாதிரி ஜவ்வரிசி, சேமியா எல்லாத்துலேயுமே நிறைய பாயாசம் வெரைட்டி நிறையா பண்ணலாம். அரிசியில் பண்ணலாம், பச்சரிசியில் பண்ணலாம். அது மாதிரி வெரைட்டியாக பாயாசம் நிறையாவே இருக்கும். எல்லாருமே போடுறது தான், நம்மளும் செய்கிறது தான். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா, இதில் நான் என்னத்தில் செய்ய போகிறேன் பாயாசம்னாக்கா, கஜூர்கான்னு சொல்லிட்டு ஒன்று வரும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது வந்து ஒரு இது வந்து நம்ம நாட்டில் முன்னாடியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து துபாய் அந்த மாதிரி சவுதி அரேபியா பக்கம்தான் இது நிறையா இருக்கும். இப்போ இங்கே நம்ம த நம்ம நாட்டுக்குமே கொண்டு வந்தாங்க. இதை நிறையா நிறையா யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் இருக்கும் கஜூர்காய்ங்கிறது. இந்த பேரிச்சம்பழத்தோட ஒரு செங்காயை பதப்படுத்தினது மாதிரி இருக்கும். இது வந்து பயங்கர ஹார்டாக இருக்கும். அதே டைமில் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு, நின்று சாப்பிட்றதுக்கு, மென்று சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் துவர்ப்பு கொஞ்சம் இனிப்புமாக கலந்துட்டு சக்க சக்கையாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. இந்த கஜூர்காய் சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா வயிறு புண்ணு ஆற்றும் நல்லா. இந்த இது துவர்ப்பு வந்து நல்லா சுகர் பேஷண்ட்டுங்க டெய்லியும் ரெண்டு எடுத்துக்கலாம். ஊற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து பால் விட்டு அதை மாதிரியும் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறையா செய்யலாம். இதில் நான் ஏதாவது ஒன்று ஒன்று ஒன்றா நான் வீடியோவில் காமிக்கிறேன். நான் சுகர் பேஷண்ட்டுங்க எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரையெல்லாம் சேர்க்காம இதை நைட்டே ஊற வச்சிடணும். ஒரு நாலோ மூணோ எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஊற வச்சுட்டு நல்லா சுடு தண்ணியில் இல்லை பச்சை தண்ணியில் நைட்டே ஊற வச்சு ஒரு டப்பாவில் மூடி வச்சுட்டிங்கனாக்கா காலையில் எடுத்துகிட்டு கொட்டை உள்ளே கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து நல்லா பால் விட்டு அப்படியே குடிக்கலாம். ஃபுல் மீல் மாதிரி ஆகிடும் பாருங்கள். வயிறே நல்லா ஃபில்லிங் ஆகிடும் நல்லா. இது கூட ஸ்மூத்தி மாதிரி பண்ணிக்கலாம். அப்படியே பால் திக்கான பால் விட்டுக்கலாம், தேங்காய் பால் விட்டு ஸ்மூத்தி மாதிரி பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம், நிறைய செய்யலாம். இதில் உங்களுக்கு உடம்புக்கு ஹெல்த்துக்கு அவ்வளோ ரொம்ப முக்கியமானது. இது வந்து இப்போ எல்லா பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. நான் வந்து சரவணாவில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் அவுட்டரில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னாக்கா நாட்டு மருந்து கடையில் கஜூர்கான்னு கேட்டிங்கனாக்கா தருவாங்க. இப்போ இந்த கஜு கஜூர்காய் பாயசம் தான் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பெஷல் டே, அதனால் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி பாயாசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வித்தியாசமாக கெஸ்ட்டுங்க வந்தாங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதே டைமில் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதில் உள்ள அந்த துவர்ப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப முக்கியமானது. நான் எல்லாம் அந்த துவர்ப்பு சம்மந்தமாகவே தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து சுகர் வர்றதுக்கே மெயின் காரணம் வந்து ஃபைபர் கண்டென்ட்டு, சுகரு இது கசப்பு, துவர்ப்பு, இது மூணும் தான் சேர்க்க சொல்கிறாங்க. இது மூணும் உடம்புல நம்ம அன்னாடம் டெய்லியும் சாப்பிட்ற சாப்பாட்டில் வாழைத்தண்டோ, வாழைப்பூ, சுண்டைக்காய், அத்திக்காய், இந்த மாதிரி நம்ம துவர்ப்பு உள்ள காய்ங்களும் இந்த மாதிரி ஒரு கசப்பு உள்ள காய்ங்களுமா எங்களுக்கு கண்டிப்பாக வராது. நம்ம உணவே மருந்துங்கிற மாதிரி தான் நான் பார்ப்பேன். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் நான் அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நானும் அப்படி தான் இருக்கேன். என்னை சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், என்னோடய சொந்தக்காரங்களுக்கும் தெரியும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரியும் நான் எப்படி சாப்பாடு செய்கிறேன், நான் எப்படி பார்த்துக்கிறேங்கிறது. பருப்பு, ஏலக்காய்ங்க தான். முந்திரி பருப்பு எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி, அடுத்தது நெய், அடுத்தது வந்து சர்க்கரை. இந்த டப்பா வந்து எங்கள் மருமக வாங்கி கொடுத்துச்சு. நல்லா அழகாக இருக்குல்ல, வீடியோவுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலான்னு சொன்னிச்சு. நான் மொத மொதல் ஸ்வீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை போட்டு ஒரு உடன் கரண்டி போட்டு வச்சுருக்கேன். இதில் அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரேட்டு கூட. இதுக்கு பா ரேட்டை கேட்டிங்கன்னா பயந்துருவீங்க எல்லாம். நானூற்றி முப்பது ரூபா அது. இது வந்து ஒரு பீங்கான் மாதிரி, உள்ளுக்குள்ளே இரும்பு இருக்கும், மேலே வந்து பீங்கான் பாலிஷ் போட்டிருக்காங்க. நல்லா இருந்தது அழகாக. அதனால் சர்க்கரை கொட்டி இன்றைக்கி ஸ்வீட் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அடுத்தது பார்த்திங்கனாக்கா தேங்காய் பால். தேங்காய் பால் வேணான்னாக்கா நீங்கள் நிறையா பேர்த்துக்கு செய்கிறீங்கன்னா தேங்காய் பால்லாம் கட்டுப்படி ஆகாது உங்களுக்கு. பாக்கெட் பாலுங்க, ஆவின் பால், பால், பசும்பால் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இதை தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் சரி வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெயில் நாளாக இருக்குது, வயிற்றுக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த இதில் செய்கிற பால் இந்த இது வந்து குளிர்ச்சி கொடுக்கும் நல்லா. அதனால் இந்த கண்டிப்பாக இனிமேல் ரெண்டு மூணு மாதம் வெயில் தான் வரும். வெயில் நாள் நல்லா ஹாட்டாக இருக்கும். நீங்கள் கஜூர்காய் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பாயாசம் மாதிரி வந்துச்சு சாப்பிட்றலாம் நீங்கள். அதுக்காக வேண்டி என்ன பண்ணேன், இப்போ வெயில் நாளாக இருக்குன்ட்டு தேங்காய் பால் எடுத்துட்டேன். ஒரு சின்ன தேங்காயை ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன் திக்காக. இதில் வந்து ரெண்டாவது பால் இருக்குது. ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஜவ்வரிசி. இதை மட்டும் செய்யலாம். இந்த கஜூர்காயை மட்டும் போட்டும் பா செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், நைலான் கஜூர்காயை. இந்த காம்பு இருக்கும் பாருங்கள் பேரிச்சம்பழத்தில், அதே மாதிரி இந்த காம்பு எடுத்துடணும். எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே அப்படி கட் பண்ணிங்கன்னாக்கா அதே மாதிரியே தான் பேரிச்சம்பழம் மாதிரியே இந்த கொட்டை இருக்கும். பேரிச்சம்பழத்தோட இந்த கொட்டை இருக்கும். இந்த கொட்டை நம்மளுக்கு தேவையில்லை, இந்த காய் மட்டும்தான் தேவை. ரெண்டாக புட்டு போட்டாலும் சரி, அப்படியே போட்டாலும் சரி. நம்ம கொஞ்சம் லேடிஸுங்க வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம வீட்டுக்காரரோ பிள்ளைங்களோ சொந்தக்காரங்களுக்கோ கொஞ்சம் நம்ம பார்த்து பார்த்து நம்ம சாப்பாடு கொடுத்தோம்னாலே நோய்ங்க அண்டாது. ஏன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. முதல்ல சாப்பாட்லேயே நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டு வந்துட்டோம்னாக்கா எந்த நோயும் அண்டாது.
இப்போ இதே மாதிரி நாலு நாளாக கட் பண்ணிக்கலாம். ஒரு காயை நாலாக கட் பண்ணிக்கங்க. மிக்சி அப்போ தான் பொடிக்க முடியும். இதை போட்டு பொடிக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு பொடிக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி இதே மாதிரி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நாலு நாளாக கட் பண்ணியிருக்கேன். கொட்டையை எடுத்துகிட்டு பாருங்க, கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. இது கொட்டை தேவையில்லை. இப்போ இதை பொடிக்கணும். இப்போ பொடிச்சாச்சு. ரவை பதத்துக்கு அப்படியே பொ பொடிச்சாச்சு. இது போதும். அப்படியே நெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போல். உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். போதும். லைட்டாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிடலாம் பாத்திரத்தில். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த ரெண்டாவது எடுத்த பாலும் விட்டுக்கலாம் அப்படியே. ஏன்னா திக்கான பால் ஊற்றினா திரிஞ்சு போயிடும். அதனால் தண்ணி பாதி, தேங்காய் பால் பாதி. இப்போ ரெண்டாவது தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்து விட்டது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கழுவுனா ஜவ்வரிசி போட்டுக்கலாம். ஜவ்வரிசி இல்லாமலும் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக யாராவது ரெண்டு பேருக்கு பண்ணுறீங்கன்னாக்கா ஜவ்வரிசி இல்லாமலே தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த கஜூர்காய் பொடிச்சதை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும். வெந்த ப சீக்கிரமே வெந்துடும். சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு தே பால் விட்டுக்கலாம். இது வந்து நான் வயிறு புண்ணு ஆற்றுறதுக்காக வெயில் நாளைக்காக வேண்டி செய்கிறேன். தேங்காய் பாலில். மழை நாள் குளிர் நாளாக இருந்தால் பாலில் பண்ணுங்கள். வெயில் நாளாக இருந்தால் தேங்காய் பால் விட்டுக்குங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும் உங்களுக்கு. பாருங்க, நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு. இப்போ இந்த க ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த கட்டி இல்லாமல் அப்படியே பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஜவ்வரிசியும் கஜூர்காயும் நல்லா கலந்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. பொறுமையாக அப்படியே வேகட்டும். ஜவ்வரிசியும் கஜூர்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒயிட் சுகரும் போடலாம், நாட்டு சர்க்கரையும் போடலாம் உங்களுக்கு. ஏன்னா அதிலே கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க.
ஒரு அரை இனிப்பு முக்கால் இனிப்பு போட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும் பாயசத்துக்கு. குட்டி ஸ்பூன் தான். இதெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு எண்ணம் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு கூட சாப்பிடும்போது தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரையும் போட்டு கலந்தாச்சு. லாஸ்ட்டாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்வீட் பண்ணால் எது பண்ணாலுமே கொஞ்சமாவது உப்பு கலந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக கொடுக்க தெரியும் உங்களுக்கு. அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ திக்கான தேங்காய் பால் விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், கஜூர்காய் பாயசம் வித்தியாசமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். ஹெல்த்தியான கஜூர்காய் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் முந்திரி பருப்பு வச்சுக்கலாம். பாயசத்துக்கும் நல்லா வெயில் அடிக்கும். நீங்கள் தேங்காய் பால் விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் பாயசம் பண்ணிங்கன்னா வயிறு புண்ணு ஆற்றும். வயிறு புண்ணு, வாய் புண்ணெல்லாம் ஆற்றும். உடம்பு ஹீட்டை குறைக்கும். ரெண்டாவது வந்துட்டு குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த கஜூர்காய் வந்து நிறையா சாப்பிட சொல்கிறாங்க. இந்த கஜூர்காய் சாப்பிட்றது குழந்தையின்மைக்கு அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. அதனால் குழந்தை இல்லாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கண்டினியூஸாக டெய்லியும் ஊற வச்சு ஸ்மூதி மாதிரி அடிச்சுட்டு காலையிலேயே ஒரு நேந்திரம் பழமோ ஒரு செவ்வாழையோ ஏதாவது அது கூட ஏதாவது போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு ஸ்மூதி மாதிரி சாப்பிடுங்க. வெறுமனே சாப்பிட முடியலனாக்கா நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டிங்கனாக்கா சாஃப்ட் ஆகிடும் உங்களுக்கு. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியில் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு கொஞ்சம் பால் விட்டு சும்மா ஒரு அரை இனிப்பு, இதிலே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், அதனால் சும்மா லைட்டாக அரை அரை இனிப்புக்கு நாட்டு சக்கரை கொஞ்சம் கலந்துட்டு செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. இப்படியே தேங்காய் பால் விட்டுட்டு சுட சுட நல்லா வாமாக பாயசமாக எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பர்த்டே பார்ட்டி, ஒரு வளைகாப்பு அந்த மாதிரி டைமில் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ இது கப்பில் ஏன் எடுத்து வச்சுருக்கேன்னாக்கா, இது வந்து இப்போ இதை என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி கப்பில் ஊற்றிட்டு புட்டிங் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூல் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லான்ட்டு கொஞ்சம் பேரனுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நட்ஸு போடலாம். இதில் வந்துட்டு நீங்கள் அந்த சாரப்பருப்பு இருக்குது பாருங்கள், அந்த சாரப்பருப்பு போடலாம்.
இப்போ அப்படியே கொண்டு போய் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். சூடாக சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், இதே மாதிரி எடுத்துகிட்டு ஸ்மூத்தி மாதிரி சில் பண்ணிட்டும் சாப்பிட்லாம். ஓகேவா? நல்லா அப்படியே திக்காக இருக்கா? ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா ஸ்பூன் போட்டு அப்படியே இது மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். அப்படியே அல்வா மாதிரி நல்லா வரும். இப்போ இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வரணும் எங்கள் பேரனுக்காக வேண்டி. சில்லுன்னு வேணும்னா சில்லுன்னு அப்படியே எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது எல்லாத்தையுமே செட் பண்ணிடுங்க. இல்லை அப்படியே பவுலோடு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு ஆனோடனே எடுத்துகிட்டு பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டும் கொடுக்கலாம். நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணாலும் பிளான் பண்ணிக்க வேண்டியதான் நம்மளா. இப்போ ஹெல்த்தியான டிஷ் பண்ணியாச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சதே செய்யாமல் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி ஏன் இந்த ஸ்வீட் பண்ணேன்னு சொன்னீங்கன்னாக்கா, நான் கா ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் ஸ்பெஷல் டேன்னு. இன்றைக்கி வந்து எங்கள் அக்கா, அதாவது சித்தி பொண்ணுக்கு வந்து வெட்டிங் டே. உமாராணி இது ஜெகதீசன் மாமாவுக்கு ஹாப்பி வெட்டிங் டே. அதே போல் சித்தி பொண்ணோட பையன் சத்யாவுக்கும் யுவராஜுக்கும் இன்றைக்கி வெட்டிங் டே. ரெண்டு பேருக்குமே வெட்டிங் டே இன்றைக்கி. ஹாப்பி வெட்டிங் டே ரெண்டு பேருக்குமே ஹாப்பி வெட்டிங் டே. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்களை சொல்லிவிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஓகே, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்குமே. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா அப்படி ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப லிக்விடாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு ஸ்பூனில் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வெட்டிங் டே கொண்டாடுறவங்க ரெண்டு பேர், நாங்கள் சாப்பிட்றோம் இப்போ. செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க.